Finished!
பண்ணீங்க பாஸ்டர்.
எப்போ போன மாசங்களா?
போன மாசத்துல பாஸ்டர், லாஸ்ட்ல ஒரு ஒரு முறை நம்ம அக்கா பொண்ணு உங்களுக்கு ரெகுலரா ஒரு ஃபைவ் இயர்ஸா அவங்க கான்டாக்ட்ல இருக்கிறாங்க.
என்ன? சரி சரி சரி. சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஆஹ் அவங்க மூலியமா தான் நம்ம பண்ணோம். அவங்க சித்தி பாஸ்டர் நானு.
டயாலிசிஸ் பண்ணீங்களா?
ஆஹ் அவங்க எங்க பையன் பெரியனுக்கு ஜானின்னுட்டு பேரு சொன்ன பாருங்க பாஸ்டர்.
ஓகே ஓகே ஓகே. சரி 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 சரி. ஆ
அது டயலஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நார்மலா இருக்கிறான் பாஸ்டர், நல்லா சாப்பிடுறான், நடக்கிறான்.
சரி சரி. Glory to Jesus, glory to Jesus, glory.
ஆஹ் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நீங்களும் எங்களுக்கு பாரம் எடுத்து ஜெபிச்சிங்க, அதுக்காக நன்றி சொல்றேன் பாஸ்டர்.
Amen, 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 amen. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர்.
உம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது, அப்பொழுது என் நாவினால் விண்ணப்பம் செய்தேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தியான வாழ்வே நம் ஆத்துமாவுக்கு சத்துணவாய் விளங்குகிறது. நம்முடைய சரீரத்தை நலமுடன் காத்துக்கொள்ள நல்ல உணவு அருந்தி பலத்துடன் விளங்குகிறோம். ஆனால் ஆத்துமாவிலே பலன் வேண்டுமானால் வேத வசனங்களே சத்துணவாக நமக்கு விளங்குகின்றன. பிரியமானவர்களே, வேத வசனத்தை தியானித்த அநேக பக்தர்களை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கலாம். ஈசாக்கு ஒரு தியான புருஷன். மாலை நேரமாகும் போது தனிமையாக நடந்து சென்று கர்த்தரை குறித்தும் அவருடைய வாக்குத்தத்தங்களை குறித்தும் தியானிக்கிற வழக்கத்தை கொண்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய தியான புருஷன் என்றால் அது தாவீதுதான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அவர் எழுதுகிறார். எல்லா தியானத்திலும் மிக மேன்மையான தியானம் சிலுவையை குறித்த தியானம். சிலுவையிலே தொங்கிய கிறிஸ்துவை குறித்து நாம் தியானம் பண்ணும்போது நம்முடைய மனம் அவர் மேல் ஒருமுகப்படுகிறது. தேவனுடைய அன்பு பெருவெள்ளம் போல் நம்முடைய உள்ளத்தில் ஓடி வருகிறது. அவருடைய இரத்தம் சொட்டு சொட்டாய் நம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை விழுந்து நம்மை கழுவி அது சுத்திகரிக்கிறது. ஒரு தேவனுடைய ஊழியக்காரரை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். காரணம், அவர் தம்முடைய ஜெபத்தில் மூன்று அல்லது நான்கு நாட்கள் தேவ சமூகத்தில் அவர் விழுந்து கிடப்பார், ஊக்கமாய் ஜெபிப்பார். சாதாரணமாக நாம் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கருத்தூன்றி ஜெபிக்க முடியும். பிறகு நம்முடைய உள்ளத்தின் சிந்தனைகள் சிதற ஆரம்பிக்கின்றன. பல்வேறு எண்ணங்கள் வந்து ஜெப நேரத்தை பாழாக்குகின்றன.
ஆனால் அந்த பக்தன் சொன்னார், நான் முழங்கால் படியிடும் போதெல்லாம் சிலுவையில் தொங்குகிற ஆண்டவரை நோக்கி பார்ப்பேன். முள்முடி சூட்டப்பட்ட அவருடைய தலையை காண்பேன். எல்லா காயங்களையும் ஒன்றொன்றாக எண்ணி எண்ணி எனக்காக அல்லவா என்று சொல்லி கண்ணீர் சிந்துவேன். தேவனுடைய அன்பு என் உள்ளத்திலே வருகிறது மட்டுமல்ல, ஒரு விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் என் மேல் ஊற்றப்படும். அப்பொழுது எத்தனையோ மணி நேரங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எனக்கு பலன் தருவார் என்றார். இது எத்தனை உண்மை பிரியமானவர்களே. கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். பாவ எண்ணங்களை அழிக்க இயேசுவின் இரத்தத்தை தியானித்து பாருங்கள். அப்பொழுது உங்கள் இருதயம் உங்களுக்குள்ளே அனல் கொள்ளும். கர்த்தருடைய பல்வேறு பெயர்களை, அவருடைய குணாதிசயங்களை, தெய்வீக சுபாவங்களை, அவர் செய்த அற்புதங்களை தியானியுங்கள். கர்த்தரை துதிக்க எந்த நேரமாயிருந்தாலும் அது ஏற்ற நேரம்தான். அதிகாலை வேளை என்பது அவரை தியானிப்பதற்கு உகந்த வேளை. மத்தியானம், மாலை, இரவு நேரங்கள் கூட அவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு அருமையான வேளைகள்தான். பிரியமானவர்களே, எல்லா நேரங்களிலும் அவரை தியானிக்க முயற்சி செய்யுங்கள். ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி மூன்று ஆறிலே பக்தன் சொல்லுகிறான், என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, இன்றிலிருந்து நீங்கள் ஒரு முடிவெடுங்கள். நான் நித்தமும் அவரை தியானிப்பேன், எப்பொழுதும் அவரை தியானிப்பேன், அதிகாலையில் எழுந்து தியானிப்பேன். எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் அவரை தியானிப்பேன். எதை தியானிப்பேன்? சிலுவையை தியானிப்பேன். சிலுவையிலே இயேசு சிந்தின இரத்தத்தை தியானிப்பேன். அவர் எனக்காக எவ்வளவாய் பாடுபட்டார், என்னை மீட்கும்படி அவர் எப்படிப்பட்ட ஒரு விலைக்கிரயத்தை அவர் கொடுத்தார். பிதா என்னை எவ்வளவாய் நேசிப்பார் என்று சொன்னார். தன் மடியில் இருந்த சொந்த குமாரனை அவர் எனக்காக தந்தார் என்பதை நான் நித்தமும் தியானிப்பேன் என்று சொல்லி, பிரியமானவர்களே, இதை நீங்கள் தியானித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மறுரூபமாகும், உங்கள் சூழ்நிலைகள் மாறும், உங்கள் தரித்திரம் உங்களை விட்டு விலகி போகும், பிசாசின் போராட்டங்கள் முழுவதுமாக நீங்கி போகும், வியாதியின் படுக்கையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். நிச்சயமாகவே உங்கள் தரித்திரத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். என் தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் வந்து எப்பொழுதும் தங்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக தேவ ஆவியானவர் உங்களோடு இணைந்து அவர் செயல்படுவதை உங்களால் காண முடியும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கம் உள்ளவரே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிக்கும் வேளையிலே உம்முடைய மகிமையும் உம்முடைய பிரசன்னத்தை நீர் ஊற்றுகிறீர். அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் கண்டடைவான். இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்மை தேடுகிற, உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு நிற்கிற உம்மையே நோக்கி பார்க்கிறேன். உம்மிடத்தில் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு ஏக்கத்தோடு வந்து நிற்கிறேன். என் தேவன் அற்புதம் செய்வார், அதிசயம் செய்வார், என் சூழ்நிலைகளை மாற்றுவார், என் கஷ்டத்திலிருந்து எனக்கு விடுதலையை கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இயேசப்பா உங்க சமூகத்தை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. சர்வ வல்லமையுள்ளவர் அப்பா நீர். உம்மை போல ஒரு தேவன் இல்லை சுவாமி. ஹல்லேலூயா. மகா பெரியவரே, எங்கள் அப்பா பிதாவே, உயர்ந்தவரே, எங்கள் பரம தகப்பனே, தம்முடைய சொந்த குமாரனை எங்களுக்காக கொடுத்தவரே, ஆதியும் அந்தமுமானவரே, தொடக்கமும் முடிவுமானவரே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ளவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. ஒளியை படைத்தவர், ஹல்லேலூயா. பகலை ஆள சூரியனை படைத்தவர் அப்பா, ஹல்லேலூயா. வெளிச்சத்தை எங்களுக்காக உண்டாக்கினவர், நட்சத்திரங்களை நியமித்தவர் அப்பா. நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறவர் இயேசுவே, உம்முடைய வல்லமை மிக பெரியதப்பா. ஹல்லேலூயா. உயர்ந்தவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உயர்த்துகிறோம் அப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோமே சுவாமி. ஹல்லேலூயா. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்கள் சர்வ வல்லமை உள்ளவரே, உமக்கு நன்றி. பூமியின் எல்லைகளெல்லாம் நீர் திட்டம் போட்டவர், வடக்கையும் தெற்கையும் உண்டாக்கினவர், பூமியின் ஆழங்களை தமது கையினால் ஹல்லேலூயா கையில் வைத்திருக்கிறவரா. ஆதியிலே பூமியை அஸ்த அஸ்திவாரப்படுத்தினவர் நீர், தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவர் அப்பா நீங்க. அப்பா, உம்முடைய நாமம் மிக பெரியது. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. எங்களை உருவாக்கின எங்கள் தெய்வமே, நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்ட பொழுது என் எலும்புகளும் உமக்கு மறைவாக இல்லை. நான் பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயங்கள் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. என் அவயங்கள் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் உருவேற்றப்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் இருக்கிறது. அமராஜா இயேசப்பா, எங்களுக்கு ஜீவனை தந்தவர், அது மாத்திரமல்ல தயை பாராட்டினவர். ஹல்லேலூயா. பூமியில் இருக்கிற ஜனத்துக்கு சுவாசத்தை கொடுக்கிற உன்னதமான தேவனப்பா நீங்க. பூமியில் நடமாடுகிறவர்களுக்கு ஆவியை கொடுக்கிறவர், மனுஷனுக்கு மனுஷனை தம் மகாபலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் உண்டாக்கினவர் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்கின எங்கள் தேவனே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. ஹல்லேலூயா. கேட்கிற காதையும் செவிகளை உண்டாக்கினவர், கண்களை உண்டாக்கினவர். இந்த காலை வேளையிலும் அப்பாவை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் இந்த வேளையில தேவ சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும் அப்பா. உண்மையாய் உம்மை தேடுகிறவர்களுக்கு நீர் சமீபமாக இருக்கிறீர். வெண்கல வில்லை என் புயங்களால் வளைய பண்ணுகிறவர். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
யுத்தத்திற்கு என்னை பலத்தால் இடைக்கட்டினவர், என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்கடிக்க பண்ணுகிறவர் அப்பா நீர். ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்கானவரே, என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவர், எனக்கு ஜீவனை தந்துகிறவர், தயை பாராட்டுகிறவர் அப்பா. எல்லா உபத்திரவத்துக்கும் நீங்களாக்கி என்னை விடுவிக்கிற தேவன் அப்பா நீர். இயேசுவே, இந்த காலை வேளையிலும் மகிமையானது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடரும். என்னோடு இணைந்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலும் தெய்வீக பிரசன்னம் இப்பொழுதே ஆளுகை செய்யட்டும். யாக்கோபை தமக்காக தெரிந்து கொண்டவர், இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொண்டவர், என்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நீர். உபத்திரவத்தின் குகையிலே என்னை நீர் தெரிந்து கொண்டீர் அப்பா. என் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே என்னை அறிந்தவர் நீர் அப்பா. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமான என்னை நீர் தெரிந்து கொண்டீர் அப்பா. பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி இந்த பலவீனனை நீர் தெரிந்து கொண்டீர் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன் நீர். உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் என்னை தெரிந்து கொண்டவர் அப்பா. உயர்ந்தவரே, யெஷூரனை தெரிந்து கொண்டவரே, உன்னதமானவரே அப்பா, உமக்கு நன்றி. உங்க ஜீவனுள்ள நாம மகிமைப்படட்டும். என்றென்றைக்கும் உயிர் உயிரோடு இருக்கிறவர், ஜீவனுள்ளவர் ஏசப்பா, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆயிரம் நாவுகள் போதாது உம்மை துதிப்பதற்கு. தாயின் கற்பத்தில் இருந்தது முதல் என்னை அழைத்த தெய்வமே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறேன் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறோம். தாவீதின் திறவுகோலை உடையவர் அப்பா நீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தியமுள்ள தேவன், உண்மையுள்ளவர் அப்பா, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர், என்றென்றைக்கும் ஜீவனுள்ள தேவன் நீர். நீர் மரித்தோருக்கு தேவன் அல்ல, நீர் ஜீவனுள்ளோருக்கு தேவனாக இருக்கிறீர் அப்பா. யூதா கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேருமானவர், அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற எங்கள் ஆட்டுக்குட்டியானவர், உலோகத்தின் ஆண்டவர், உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. இந்த காலை வேளையில் உம்முடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தெளிக்கப்படட்டும். ஒவ்வொரு வீடுகளிலும் உம்முடைய ரத்தம் பூசப்படட்டும். சத்துருக்கள் விலகி போகணும். பிசாசின் கிரியைகளிலே கட்டப்பட்ட யாவருக்கும் விடுதலை உண்டாகணும். இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம் மேகங்களுடனே வருகிற எங்கள் ஆண்டவர், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலது கரத்தில் ஏந்தி கொண்டிருக்கிறவர், ஏழு பொன் குத்து விளக்கில் மத்தியில் உலாவுகிறவர், வெண் பஞ்சை போல வெண்மையாயிருக்கும் உம்முடைய சிரசும் மயிரும் அப்பா அது மேன்மையானது, குறைந்த மலையைப் போல. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய மகிமையை ஊற்றும். அக்கினி ஜுவாலையை போன்ற உம்முடைய கண்களுக்காக நன்றி. உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போன்ற உம்முடைய பாதங்கள் பெருவெள்ளத்து இரைச்சலை போன்று உம்முடைய தொனிக்கும் சத்தங்கள் இந்த காலை வேளையில பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அது வெளிப்படட்டும். இருவரும் கருக்குள்ள பட்டயம் உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறது. நீர் தம்முடைய வசனத்தை நீர் அனுப்புகிறீர், வார்த்தையை நீர் பேசுகிறீர், சகலம் உண்டாக்குகிறது, உருவாக்கப்படுகிறது. உம்முடைய வார்த்தையில் வல்லமையும் ஜீவனும் அதிகாரம் உண்டு அப்பா. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் உம்முடைய வஸ்திரத்தின் மேல், உம்முடைய தொடையின் மேல் எழுதப்பட்டிருக்கிறது. சகலத்தையும் புதிதாக்கும் தேவன் அப்பா நீர். அல்பாவும் ஒமேகாவுமானவரே, ஆதியும் அந்தமுமானவரே, தாகமாயிருக்கிறவனுக்கு ஜீவ தண்ணீரை இலவசமாய் கொடுக்கிறவர் அப்பா. முந்தினவரும் பிந்தினவருமானவர் அப்பா. ஆதியில் இருந்த வார்த்தையானவர், தேவனிலிருந்த வார்த்தையானவர். ஆதியில் தேவனோடு இருந்தீர், சகலத்தையும் உம் மூலமாகவே நீர் உண்டாக்கினீர். உண்டானதொன்றும் உம்மை அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க சேருமையான ஒளி, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் எங்களுக்குள் வாசம் பண்ணின மாம்சமான வார்த்தை நீர். இந்த காலை வேளையில விசேஷித்த விதமாய் ஒவ்வொருவர் நீர் தொடணும் அப்பா, தொடணும் சுவாமி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்படணும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக நீர் மாற்றுவீராக. உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் துக்கங்களையும் சோர்வுகளையும் என் இயேசு நீர் நீக்கி தரணும் அப்பா. கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை என் ஆண்டவர் நீர் கண்ணோக்கி பார்க்கணும். ஆமா ராஜா, முகங்களில் உள்ள கண்ணீரை எல்லாம் துடைக்கிற ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறது. எஸ்டர்டே இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா, இந்த நாளை கண்டவுடனே எனக்கு பயம். இந்த நாள் எதற்கு வந்ததோ, ஐயோ இந்த நாள் என் வாழ்க்கையில் மோசமான நாளாக இருக்குமோ என்று சொல்லி பயந்து போய் நிற்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாள் சமாதானம் உள்ள நாளாக, நிறைவான நாளாக மாறட்டும் அப்பா. சபிக்கப்பட்ட ஆவிகள், பிசாசின் கிரியைகள், மனுஷீக ஆவிகள், மனுஷீக தந்திரங்கள் எல்லாம் பிள்ளைகளின் வாழ்க்கையிலிருந்து விலகி போகட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருந்து அப்பா அத்தனை சாபங்களும் விலகி போகட்டும். கட்டுகள் எல்லாம் அறுபட்டு போகட்டும். உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்துவேன்னு சொன்னீங்கப்பா. பிள்ளைகளுக்கு முன்னின்று சத்துருக்களை நீர் துரத்தணும். எதிராக எழும்புகிற அத்தனை கிரியைகளும் முறியடிக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா பிதாவே, உமக்கு நன்றி. பூமியின் ராஜாக்களுக்கு நீர் பயங்கரமானவர், பிரபுக்களின் ஆவியை அடக்குகிறவர் நீர். ஆமா ராஜா, கடலை பிளந்தவர், இஸ்ரவேலை கடலை கடக்க பண்ணினவர், ஜலத்தை குவியலாக நிற்கும்படி செய்தவர், வனாந்திரத்திலே கண்மலையை பிளந்தவர், மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை இஸ்ரவேலுக்கு குடிக்க கொடுத்தவர், கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணினவர் அப்பா நீங்க. அப்பா ஹல்லேலூயா. தம்முடைய வல்லமையினாலே தென்றலை வீச பண்ணுகிறவர், சிறகுள்ள பறவைகளை கடற்கரை மணத்தலனையாய் வருஷிக்க பண்ணுகிறவர், சமுத்திரத்தின் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிறவர். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட்டால் நிற்கும். இறையாதே நில் என்று சொன்ன பொழுது சகலமும் அடங்கினது. வார்த்தையில் வல்லமை உள்ளவர், ராஜரீகம் பண்ணும் என் தேவனப்பா நீங்க. இந்த காலை வேளையில மகிமை அதிகம் அதிகமாய் வெளிப்படட்டும் சுவாமி. திரளான தண்ணீர்களின் இரைச்சலை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறாராம்.
வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பாள்களை முறிக்கிறவர் அப்பா நீர். எஸ்டர்டே சத்துருவின் கிரியைகள் எல்லாம் முறிக்கப்பட்டு போகட்டும். பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே எப்படிப்பட்ட தடை கற்களும் இந்த காலை வேளையில உடைக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக நிற்கிற அத்தனை எரிகோக்களும் விழுந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இந்த காலை வேளையில உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. உம்மை தியானிக்கிறோம். இந்த வா நாளிலே தியானித்த வார்த்தையின்படி இயேசுவே உம்மை நித்தமும் தியானிக்கிற பிள்ளைகளுக்கு எதிராக எந்த ஒரு கிரியைகளும் எழும்பாதபடிக்கு என் தேவன் அவைகள் ஒருமித்து விழுந்து கிடக்கத்தக்கதாக ஒரு திரி அணைகிறது போல அணைய பண்ணுவீராக. என் தேவனுடைய நாம மகிமைப்படணும் அப்பா. சத்துருக்களுக்கு முன்பதாக பந்தி ஆயத்தப்படுத்துவீரப்பா. அப்பா, ஆறுகளை அவாந்தர வழியாக மாற்றுகிறவர், நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற்றுகிறவரே, இந்த காலை வேளையிலும் உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய நாமம் உயரத்தக்கதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக எங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற அந்த வார்த்தைகள், உம்மை துதிக்கும் வார்த்தைகள் உம்மை மகிமைப்படுத்தட்டும் அப்பா. எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே சுவாமி. எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் நீர் ஒருவரே அப்பா. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் சமீபமாக இருக்கிறீர். இந்த காலை பொழுது ஒரு அற்புத பொழுதாக மாறணும் அப்பா. உன்னதமானவரே, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும், செழிப்பான நாளாக இருக்கட்டும். பிள்ளைகளின் தேவைகள் எல்லாம் என் இயேசு கிறிஸ்து நீர் சந்திக்கணும் அப்பா. குடும்பத்தில் காணக்கூடிய குழப்பங்கள், சண்டைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். பிசாசு கொண்டு வரும் எந்த தந்திரங்களும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செயல்படக்கூடாது. எஸ்டர்டே சத்துரு முன்னின்று துரத்தப்படுவானாக. சத்துருக்களை உம்முடைய பிள்ளைகளின் முன்னின்று நீர் துரத்துவீராக ராஜா. எஸ்டர்டே மகிமையின் ராஜா, இந்த காலை வேளையிலும் அப்பா ஒவ்வொருவரையும் தொடணும். எஸ்டர்டே நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வியாதியின் பலவீனத்தில் இருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் அப்பா வியாதிகள் பிள்ளைகளை விட்டு நீங்கி போகட்டும், பலவீனங்கள் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்துல. எப்படிப்பட்ட பலவீனங்களும் இப்பொழுது விலகட்டும் அப்பா. நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். வார்த்தையை அனுப்பி குணமாக்கும் என் ஆண்டவர், தம்முடைய வசனத்தை அனுப்புகிறவர் அப்பா நீர். தம்முடைய வசனத்தினால் சுகமாக்கும் தேவன். உம்முடைய வார்த்தை வல்லமையுள்ளது. இந்த ஜீவனுள்ள வார்த்தையை நான் பேசுகிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையிலே உங்கள் பலவீனத்தை கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்த்து சொல்லுங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிழைத்தார்களா? ஹல்லேலூயா. மோசே வெண்கல சர்ப்பத்தை உயர்த்தின பொழுது, கம்பத்திலே உயர்த்தி நிறுத்தின பொழுது யாரெல்லாம் அதை நோக்கி பார்த்தார்களோ அவர்கள் எல்லாம் பிழைத்தார்கள். அதுபோல மனுஷகுமாரனும் உயர்த்தப்படுகிற பொழுது, சிலுவையில் அவர் உயர்த்தப்படுகிற பொழுது, தொங்குகிற சிலுவையில் தொங்குகிற அந்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பார்க்கிற பொழுது உங்கள் மேல் காணக்கூடிய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், பலவீனங்கள், தரித்திரங்கள் எல்லாம் விலகி போகும். எல்லாம் விலகி போகும். இனி ஒரு சாபமும் இராது. இந்த காலை வேளையிலும் அப்பா சிலுவை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாகட்டும். இந்த அதிகாலை வேளையில அப்பா தன் இருதயத்துல கிறிஸ்து இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிற விசுவாசிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். எஸ் டாடி. ஹல்லேலூயா. நீதிமானை ஒருபோதும் தள்ளட ஒட்டீரப்பா. உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் நீர் கிருபையுள்ளவர், கிருபையுள்ளவர். நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறவர் அப்பா. நொறுங்குண்டு பணிந்த ஆவியை உள்ளவரிடத்தில் வாசம் பண்ணுகிறவர், விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய செய்கிறவர். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே உமக்கு நன்றி. கட்டுண்டவர்களை விடுதலையாக்குவீராக. எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவர். கவலைப்படாதிருங்கள். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உங்கள் வாழ்க்கையில காணக்கூடிய அத்தனை நெருக்கத்திலும் இருந்து என் தேவன் விடுதலை தருகிறார். சுக பலன் ஆரோக்கியத்தை என் இயேசு உங்களுக்கு கொடுப்பாராக. ஹல்லேலூயா. இப்பொழுது விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும் அப்பா. பாவ சாபங்கள் விலகி போகட்டும். தரித்திர ஆவிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதே என் இயேசுவின் கரம் வந்து அமரட்டும். தேவைகள் எல்லாம் என் கிறிஸ்து இயேசு சந்திப்பீராக சுவாமி. ஆமராஜா, கேன்சர் கட்டிகள் மறையட்டும். வியாதியின் பலவீனத்திலிருந்து, வியாதியின் அகோரத்திலிருந்து பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகணும் அப்பா. பயமுறுத்தும் எந்த வியாதிகளும் விலகி போகட்டும். ரிப்போர்ட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறக்கடவுள். எப்படிப்பட்ட வியாதியிலிருந்தும் இந்த காலை வேளையில் அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற, சிலுவை நோக்கி பார்த்து தியானிக்கிற ஒவ்வொருவருடைய ரிப்போர்ட்டும் மாறக்கடவுள். இயேசுவின் நாமத்துல என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால சுகம் உண்டாகட்டும். மெய்யாகவே எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் நோய்களையும் நீர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரப்பா. உம்முடைய தழும்புகளால சுகம், உம்முடைய தழும்புகளால் சுகம், கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால சுகம். இப்பொழுதே ஒரு அற்புத சுகம் இயேசுவின் நாமத்துல சுகம் அப்பா. ஹல்லேலூயா. எனக்கென்று யாருமே இல்லை என்று சொல்லி அங்கலாய்த்து நிற்கிறேன் சகோதரியே, கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எஸ் டாடி. எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவரே உம்மை நோக்கி பார்க்கிறேன் என்று பக்தன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு பலத்த அடைக்கலமா இருக்கிறவர் என் இருதயத்தின் கண்மலை சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அடைக்கலம் என் கோட்டையுமானவர். அவர் தமது சிறகுகளால் உன்னை மூடுவார், தமது செட்டைகளின் கீழே நீ அடைக்கலம் புகுவாய். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல் இருக்கையில் அவர் ஏழைக்கு பலன், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு அவரே திடன். உன் அருகிலே என் கிறிஸ்து இயேசு இருக்கிறார் என்பதை விசுவாசி. அவர் உன் கரங்களை பிடித்திருக்கிறார். நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நீ தீகையாதே. நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் கடைசி நாள் வரைக்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார்.
உத்தமமாய் இயேசப்பா, இந்த காலை வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்தருடைய கரம் தொடட்டும். கர்த்தர் எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி அவர் மீட்டுக் கொள்ளுகிறவர். காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிறவர். எங்கள் கண்மலையே, எங்கள் கோட்டையே, நான் நம்பியிருக்கிற துருகமே, என் கேடகமே, என் இருளை வெளிச்சமாக்கும் தேவனப்பா. ஹல்லேலூயா. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் பலனளிக்கிறார், அவர்களை சூழ்ந்து கொள்ளுகிறார். இந்த காலை வேளை விசேஷித்த வேளையாக இருக்கட்டும் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்த ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையும் இந்த காலை வேளையில் அப்பா என்னோடு ஜெபித்த ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மறுரூபம் உண்டாகட்டும். தேவ சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். நித்தமும் புதிய கிருபையால் எங்களை தாங்குகிற எங்கள் கர்த்தர் அப்பா, வழிகளை வாய்க்க பண்ணும். ஆமா ராஜா, நீங்கள் உள்ளேயும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள், வெளியேயும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பீர்கள், போகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், வழியையும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஏசப்பா, என்னை கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் சூழ்ந்து கொள்ளட்டும். ஆமா ராஜா, விசேஷித்த விதமான அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். பிசாசுகளும் பில்லி சூனி ஆவிகளும் ஏவல் பிசாசுகளும் மந்திரங்களும் தந்திரங்களும் செயலற்று போகட்டும். இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மறுரூபம் உண்டாகட்டும். கேட்கிற எவருக்கும் அள்ளி கொடுக்கும் தேவன், ஒருவரையும் கைவிடாதவர். உடைய மார்பில போட்டுக் கொள்ளுவீரப்பா, தாலாட்டுவீர், தூக்கி சுமப்பீர், வழிகளை விசாலமாக்குவீர். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி. எங்கள் ஜெபத்தில் இணைந்து இருக்கிறவர், கிறிஸ்துவின் அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறவர். ஆமா ராஜா, இந்த பரிசுத்த ஆவியானவரே, இந்த வேளையிலே உம்முடைய ஐக்கியம் ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் என் தேவ ஆவியானுடைய கரம் இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானுடைய நிறைவு ஒவ்வொருவரையும் காப்பாற்றட்டும், ஒவ்வொருவரையும் வழி நடத்தட்டும். வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் ஜெயக்கொடி ஏற்றுகிறவர், எங்களை கற்றுத்தருகிறவர், எங்களை தேற்றுகிறவர், பலப்படுத்துகிறவர். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உன்னதமானவரே, உமக்கு நன்றி. அப்பா பிதாவே, உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். அளவில்லாத கிருபையும் சமாதானம் சந்தோஷம் நிறைவான ஆசீர்வாதம் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மாத்திரமல்ல, இதை உங்களுக்கு தெரிந்த மற்றவர்களுக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.